விஜய்க்கு ராகினி வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் அனுப்புகிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய், இந்த ராகினிகிட்டேருந்து என்ன மெசேஜ் வந்திருக்குது, இவளும் இவங்க அப்பாவும் சேர்ந்து ஓ அமைதியாகவே இருக்கவே மாட்டாங்களா, ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருப்பாங்களா, அடுத்தது என்ன ஏதாவது பண்ணியிருப்பாங்க என்னன்னு தெரியலையே, என்னையும் டென்ஷன் பண்ணுறாங்கிறதுக்காக வந்து காவேரிக்கு இது ஏதாவது டார்ச்சர் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காளா என்னமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு பதறி போய் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அப்போ ஃபோன் எடுத்து பார்க்குறப்போ காவேரி ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னே என்னன்னே புரியாமல் ஒரு மாதிரி இருக்காங்க. உடனே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் ஃபோன் not ரீச்சபிள்னே வருது. அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குமரனுக்கும் கால் பண்ணுறாங்க. ஃபோன் not ரீச்சபிள்னு வருது. சரின்னு சொல்லிட்டு நிவினுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணா சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க எங்கே இருக்காங்க காவேரி குமரன் எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசாமல் இருக்காரு. ஏங்க என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க விஜய் நீங்கள் இவ்வளோ பதறி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் ராகினி கிட்டேருந்து வந்தது. என்னன்னு பார்த்தா ரா விஜய் காவேரி வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி லாக்கப்பில் இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. என்னாச்சு அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பதறி போய் வந்து விஜய் கேட்குறாரு. அவள் கொ கொடைக்கானல் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொடைக்கானலுக்கு இதுக்கு அவள் போனால் வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணலாமா ஃபஸ்ட்டு, அவளுக்கு தான் அறிவு இல்லைன்னா ஏன் அப்படிலாம் பண்ணுறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க விஜய் பேசுகிறீங்க, மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாதுல்ல காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தாங்க ப்ரோ, இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகிறீங்களே, கம்முனு கா கொடைக்கானலே கிளம்பி போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரி நிவின்ட்ட கேட்குறாங்க விஜய். அப்போ வந்துட்டு இல்லை என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நான் போனால் கண்டிப்பாக காவேரியுடைய அம்மா அங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அத்தை எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க, பிரச்சனையாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பண்ண பிரச்சனையெல்லாம் வீட்டு பிரச்சனை பற்றின பிரச்சனை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் நான் குமரனுக்கு கூப்பிட்டு கா கேட்குறப்போ போலீஸ் வந்திருக்காங்க, என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க ஒரு நிமிஷம் நான் குமரனுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த பிரதருக்கு கால் பண்ணி பார்த்தேன், ஃபோன் not ரீச்சபிள்னே வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் அத்தைக்கே கால் பண்ணி கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிவின் உடனே காவேரியுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் போகுது, அவங்க அட்டன் பண்ணுறாங்க. காவேரி எங்கே இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஏன்ப்பா கேட்குற, பிரச்சனையாயிருச்சு, பசுபதிக்கும் வந்து காவேரிக்கும் பெரிய வாக்குவாதமே போச்சு. கடைசியில் வந்து பசுபதி காவேரி அடிக்க வந்தா, அடிக்க வரப்போ வந்துட்டு காவேரி பிடிச்சி தள்ளி விட்டான், கீழே விழுந்துட்டான். ஏற்கனவே ஒரு கையில் அடிபட்டதுனால இன்னொரு கை பேலன்ஸ் பண்ண முடியாமல் அமுத்தி இருக்கிறான், இன்னொரு கையும் வந்து ரொம்ப ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக போலீஸ்காரங்களும் பக்கத்தில் தான் இருந்தாங்க. அடிதடி சண்டை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு உடனே ராகினி ரொம்ப கோவப்பட்டு வந்து காவேரி அடிக்க வந்தா, ரெண்டு பேர்த்துக்கும் கைகளை பயிருச்சு, காவேரியும் பிடிச்சி கீழே தள்ளி விட்டான். அப்போ வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காவேரியும் திரும்ப வந்துட்டு உங்கள் அப்பா அடிச்சங்கிறத மறுபடியும் பண்ணுன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அந்த பசுபதியே அடித்தா. அடித்ததெல்லாம் தப்பு எல்லாம் கிடையாது, நான் தப்பும் சொல்ல மாட்டேன், ஆனால் என்ன கொஞ்சம் அடி அதிகமாக பட்டதுனால காவேரியை போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்கத்த சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாப்பா குமரன் தம்பி தான் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க, இங்கே இருக்கிற வக்கீல் மூலமாக வந்து எப்படி எது காவேரி வெளியில் எடுத்துடலான்னு சொல்லிட்டு. என்னங்கத்த சொல்கிறீங்க, இவ்வளோ நடந்திருக்கு, எனக்கு ஒரு கால் கூட பண்ணி சொல்லியிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. பதட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா, நாங்களே போலீஸ் ஸ்டேஷன் வாசல் முன்னாடி தான் காத்து கிடந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் குமரனுக்கு கால் பண்ணேன், கால் போகவே இல்லை, அதனால தான் உங்கள் அத்தை உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் தம்பி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. வச்சதுக்கப்புறம் வந்து விஜய்க்கு கால் பண்ணி சொல்கிறாங்க.
எங்க காவேரிக்கெல்லாம் எதுவும் அடிபடலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடியெல்லாம் எதுவும் படலைங்க, ஆனால் வந்து ஸ்டேஷனில் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பசுபதினால என் வாழ்க்கையே போனது மட்டும் இல்லாமல் இப்போவும் மறுபடியும் திரும்ப திரும்ப வந்துட்டு காவேரி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான். காவேரி வந்து பிரச்சனை பண்ணால் நான் கஷ்டப்படுவேன்னு உனக்கு தெரியும், அவனை கையை உடச்சதுக்கு ஏதாவது பண்ணணும்னு தான் இப்படி திரும்ப திரும்ப வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கான், நான் வந்து அங்கே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து காவேரி பார்க்கறதுக்காக கொடைக்கானலும் கிளம்பி வராங்க. விஜய் விஜய் வந்து நிவின் விஜய் ரெண்டு பேருமே தான் வராங்க. ஆனால் விஜய் வந்திருக்கிற விஷயம் காவேரியுடைய அம்மாவுக்கு தெரியாது. காவேரி போய் பார்க்கலன்னு சொல்லிட்டு போய் லாக்கப்பில் போய் பார்க்க போகிறாங்க. எதுக்கு காவேரி இப்படி பண்ண, அவனே ஒரு ஒன்றுக்கு ஆகாதவன், அவன் மேலே போய் கை வச்சுட்டு இப்படி வந்து இங்கே இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் நீங்கள் யாருங்க இங்கே வந்து இங்கே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் இவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாங்க, எதுக்குங்க உங்கள் ஒய்ஃப் வந்து அவங்கள அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவன் மட்டும் நான் சாதாரண ஆள் கிடையவே கிடையாது, அவன் வந்துட்டு இப்போ தான் வந்து ஜெயிலில் இருந்தான், இப்போ தான் வந்து கொஞ்சம் இது வந்துட்டு வா ஜாமீன் வாங்கிட்டு ரெண்டு நாள் வெளில வந்தான், வந்ததுக்குள்ளே இத்தனை பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், எங்கள் குடும்பத்தையும் இவங்க குடும்பத்தையும் கொஞ்சம் நேரம் கூட நிம்மதியாகவே விடவே மாட்டேங்கிறான், பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், அவன் ஒரு போலி டாக்குமெண்ட் வச்சுட்டு இப்படி வீடு சொந்தம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான் இல்லைங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. போலி டாக்குமெண்ட்டுங்கிறத நம்ம இனிமேல் தாங்க கண்டுபிடிக்க முடியும், ஏன்னா அவன் ஜெராக்ஸ் தான் நம்மகிட்ட காமிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பா கையெழுத்து போட்டு கொடுத்தான்னு சொல்கிறாரு, அவங்க அப்பா வேறு இறந்துட்டாங்க இல்லை இல்லையா, அதனால் வந்து என்ன எதை நம்புறது நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே புரியலைங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் வக்கீலை கூப்பிட்டு வந்து நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணாலும் இப்போதைக்கு வந்துட்டு இவங்களை வெளில விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வெளில விட சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் விட முடியாதுங்க, அவங்க வேறு ஸ்ட்ராங்காக வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, இந்த கேஸ் வந்து இந்த வீட்டு பிரச்சனையோடு சேர்ந்து இது ஜாயின் ஆயிருச்சு, அதனால் வந்து இப்போதைக்கெல்லாம் எதுவும் வெளிலலாம் விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்னங்க சார் பேசுகிறீங்க, அவங்க கன்சீவாக இருக்காங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்களை உள்ளே வச்சிருந்தா அவங்க மன பிரச்சனையில் ஏதாவது வந்து குழந்தைக்கு ஏதாவது ஆபத்தாக முடிஞ்சுட்டு என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆமாங்க இதாங்க மெடிக்கல் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட ரிப்போர்ட்டையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இங்கே தான் இருக்கணும், டெய்லி வந்து சைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வெளில அனுப்பிச்சி விட்டுறாங்க. அப்போ வந்துட்டு காவேரி வெளில கூப்பிட்டு வரதை பார்த்துட்டு கரெக்டாக வந்துட்டு இவங்களும் பார்த்துறாங்க, காவேரியோடைய அம்மாவும் பார்த்துறாங்க. நீங்கள் எப்படி தம்பி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை நான் நிவின் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், நிவினோட தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் என்னங்க நீங்கள் சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிவின்கிட்ட அப்படியே கொஞ்சம் மனஸ்தாபமாக கேட்குறாங்க. அத்தை இல்லைங்க அத்தை நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்போ சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை காவேரி உள்ளே இருக்கான்னு சொன்னோன்னா வந்து விஜய்னால தாங்கிக்க முடியல, உடனே உடனே கிளம்பி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை நீங்கள் வந்து நிவினால எதுவும் கோச்சிக்காதீங்க, நான் தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் கேட்டால் இன்ஸ்பெ இன்ஸ்பெக்டர் வெளியில் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்தோன்னே விட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எது எப்படியோ காவேரி வெளில வந்துட்டாலே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிட்டு இங்கே பாருங்க இந்த கேஸ் விஷயம் இந்த வீட்டு விஷயத்தெல்லாம் அப்புறம் நம்ம பேசிக்கலாம், நீங்கள் காவேரி கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி தம்பி விட முடியும், அவன் இந்த வீட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவேன்னு ஒத்த கால் நின்றுருக்கான், என்ன பணம் கொடுக்கணும்னு சொல்கிறான் அப்படிங்கிறப்போ காவேரி வந்துட்டு பணம் எல்லாம் நான்லாம் கொடுக்க முடியாதுமா, அதை எப்படி கொடுக்க முடியும், ஒரு ரூபா கூட அவனுக்கு கொடுக்க முடியாது, கண்டிப்பாக நம்ம அப்பா அவங்ககிட்ட வந்து பணத்தை கடன் வாங்கியிருக்க வாய்ப்பே கிடையாது, அவன் வேணும் ஏதோ வந்து ஒரு டாக்குமெண்ட் போலி ஒரு டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணிட்டு நம்மளை குடைச்சல் கொடுக்கணும் பிரச்சனை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு பண்ணிட்டு இருக்கான், அவன் நம்மகிட்ட வாங்கின மொத்தம்லாம் பத்துல போல இருக்கு, இன்னும் ரெண்டு அடி அடிச்சோம்னா சரியா போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, நீ வாட்டுக்கு ஏதாவது ஸ்டேஷன் முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காத, நாளைக்கு அவனே எங்கேயாவது கீழே விழுந்தா கூட நம்ம தான் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னால் கா கேஸ் ஸ்ட்ராங் ஆயிரும், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் என்ன பண்ணியிருக்கீங்க, அவன் கையை உடச்சு தானே விட்டுருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் அவன் தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை இப்படியெல்லாம் பார்த்தா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு உள்ளேருந்து வெளில வந்து ஒரு இது கான்ஸ்டபிள் வராரு. வந்துட்டு ஏம்மா கன்சீவாக இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருந்தா உன்னை விட்டுருப்பாங்களம்மா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, உங்கள் அம்மா காலிலேருந்து வெயிட் பண்ணுறாங்களே அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு என்ன காவேரி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்கிறப்போ விஜய் வந்துட்டு இல்லைங்க அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தைங்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கள் காவேரி, கன்சீவாக இருக்கிறியா காவேரி, மாசமாக இருக்கிறியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் விஜய், இங்கே பாருங்க அத்தை, ஏதாவது சொல்லி தானே வெளில கூட்டு வர முடியும், இப்படி ஏதாவது சொன்னால் தான் முடியும், நான் தான் ஹஸ்பண்டு, அவள் வந்து மாசமாக இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க, எடுத்தா வெளில விட்டாங்க, நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க, சும்மா தான் சொல்லி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கேட்டனும் வந்துட்டு காவேரியுடைய அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் வருது. ஏற்கனவே வந்து மாமியார் வேற சொன்னாங்கல்ல, பாட்டிமா வேற சொல்லியிருக்கிறாங்க, மா காவேரியோட வயிறு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு போய் நம்ம காவேரிகிட்ட தனியாக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அப்போ அங்கே பாருங்க அத்தை, காவேரி வேணா நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிட்டு போகணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க, எக்காரணத்தை கொண்டு காவேரி உங்களோட வரவும் மாட்டேன், நான் அனுப்பி வைக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பாட்டி மாட்ட இது மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. விஜய் வந்து இப்படி கன்சீவாக இருக்கான்னு சொல்லி தான் கூட்டு வந்திருக்காங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பாட்டி சொல்கிறாங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல காவேரியோட வயிறு மேடு தட்டி இருக்குன்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக அவ மாசமாக தான் இருக்கிறா, நம்மகிட்ட மறைக்கிறான்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பாட்டி இருக்கிற பிரச்சனை பத்தாது, நீ வேற ஏதாவது புதுசு புதுசாக சொல்லிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி ஏதோ மறைக்கிறா, இதை பற்றி பேசினாவே மூஞ்சி அவளுக்கு மாறிடுது, டென்ஷன் ஆகிறா, நார்மலாக இருந்தால் இப்படிலாம் பேச மாட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது, ஒன்று பண்ணலாம், அவளை கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நம்ம போய் செக்அப் பண்ண சொல்கிற, நீ கல்யாணம் ஆகி அவ கூட வாழவும் கிடையாது, ஒரு வருஷம் பாண்டு பத்திரன்ட்டு வாழ்ந்துட்டு வந்திருக்கா, இப்போ போய் மாசமாக இருக்கிறாள் இல்லைன்னு போய் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனடி வம்பா போச்சு, இன்னும் ரெண்டு மாதம் விட்டா இன்னும் வயிறு நல்லா பெருசாயிரும், ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணவே முடியாது, இப்போ நீ போய் பார்க்குறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு காவேரி கூப்பிட்டா வரமாட்டாளேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.